அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. salem மாவட்டத்தில் ஒரு வீட்டுமனை வாங்கணும், அதுவும் அயோத்தியப்பட்டினத்துக்கு பகுதியில் ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் இருக்கணும், அதுவும் மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்கணும், சென்னை பைபாஸில் இருக்கணும், விலை குறைந்து இருக்கணும், நேரடியாக நான் வாங்கணும். இப்படி எண்ணற்ற உங்களுடைய நூறு கேள்விகளுக்கு மேலே நாம் உங்களுக்கு பதில் தர தயாராக இருக்கோம். நீங்கள் செய்ய வேண்டியது உடனே கால் பண்ணுங்கள், நம்பரை சேவ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த வீட்டு மனையை இந்த சேனலில் தான் பார்த்தேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கான சிறப்பு சலுகைகளும் காத்துட்ருக்குங்க. உடனே அழைத்து பேசுங்க. Nine three six three nine three one four zero six. உங்களுடைய கனவுகளுக்கும் உங்களுடைய நூறுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கும் பதில் தரக்கூடிய ஒரு வீட்டு மனைனா கண்டிப்பாலுமே salem மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் பகுதியில் காரிப்பட்டி கருமாபுரம் பகுதியில் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. சுமார் நானூற்றி ஐம்பது வீட்டு மனைகளில் உங்களுக்கும் ஒரு வீட்டு மனை வேண்டுமா? உடனே அழைத்து பேசுங்க. D T C P and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவில் எனக்கும் ஒரு வீட்டுமனை வேண்டும்னா உடனே அழைத்து பேசுங்க. முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை, ட்ரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின் கம்பம், மனையை சுற்றிலும் மரக்கன்று, காம்பவுண்ட் வால், எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோடு எனக்கு ஒரு வீட்டுமனை வேண்டும்னா உடனே கால் பண்ணுங்கள். போர் போட்டால் ஒரு நூற்றி ஐம்பது அடியில் தண்ணி வரணும் எனக்கு, அப்படி ஒரு இடம் சொல்லுங்கள் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். இது full and full safe and செக்யூராக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன், எனக்கு அப்படி ஒரு வீட்டு மனை வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்குது, விலையுமே ரொம்பவுமே சீப்பாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் சரி உடனே அழைத்து பேசுங்க. நேரடி விற்பனை மட்டும்தான். நான் கேட்ட மாதிரி எல்லா வகையிலும் இந்த வீட்டு மனை பிரிவிற்கு கண்டிப்பாலுமே எனக்கு ரெண்டு பிளாட் வேணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.